Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்த மழைக்கு எதமாக ஈவினிங் டயத்தில் வந்து ஒரு சன்னா வடை வந்து எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். என் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி இதுதான் வந்து செஞ்சு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் கப்பு, எந்த கப்பு வேணாலும் மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து ஒயிட் சன்னா வந்து எடுத்துக்கிட்டேன். அதிலே வந்து அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்து ரெண்டையும் ஒரு நாலு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரே ஒரு வரமிளகா, ஒரே ஒரு வெள்ளைப்பூடு எடுத்து நல்லா வந்து பல்ஸில் விட்டு அரைச்சிட்டு வந்து அடுத்து இந்த ஊற வச்ச அந்த பருப்பை எடுத்து போட்டு அதையும் வந்து நல்லா கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் வந்து அந்த மாவு வந்து அரைக்கணும் வடைக்கு. இப்போ நான் அந்த மாவு எல்லாத்தையும் ஒரு இதில் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு அரை துண்டு இஞ்சியை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து நான் எடுத்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு கைப்பிடி வந்து வெங்காயம் வந்து கட் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், பெ பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிட்டேன். அதிலே வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இந்த சன்னா வடைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டேன். கிளறி எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா உப்பும் எல்லா மசாலாவும் வந்து எல்லா இதுவும் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து அழுத்தி அழுத்தி நம்ம வந்து பிசைஞ்சு விடணும். இந்த கொ சன்னா வடை வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு. அடுத்து குட்டி குட்டி பாலாக நம்ம நம்ம தோதுக்கு வந்து பெருசாகவும் போடலாம், சின்னதாகவும் போடலாம். நான் வந்து இந்த சைஸுக்கு தான் வந்து இன்றைக்கி வந்து போட்டேன். ஒரு குட்டி பாலை நெல்லி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து பாலை உருட்டிட்டு நான் எண்ணெயை காய வச்சு அந்த வடையை போட்டு நான் தட்டி எடுத்து போட்டுக்கிறேன். வந்து அடுப்பை சிம்லேயே வச்சு தான் நம்ம வந்து இந்த வடையை பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப தீஞ்சிரும், உள்ளே வந்து மாவு வந்து வேகாது. அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றா அப்போ வந்து நம்ம போட்டு எடுக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு நம்ம அடுப்பு போட்டோம் அப்படின்னா வந்து அந்த வடை மாவு வந்து அப்படி எல்லாமே கலண்டுரும். அந்த பருப்பு எல்லாமே வந்து சிம்லேயே வச்சுட்டு போட்டோம் அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கும், அது வந்து கலராது. பாருங்கள், நான் எல்லாத்தையும் நான் வந்து தட்டி எடுத்து போட்டுக்கிட்டேன். பாருங்கள், வடை பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரௌன் கலராக பார்க்குறதுக்கு எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த சன்னா வடை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து பண்ணிடலாம். நம்ம எப்போயுமே கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இந்த மாதிரி இதில் தான் நம்ம வந்து வடை இந்த வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து ஒரு சன்னா வடை வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கும் கூட. என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எல்லா வடையுமே நான் போட்டு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ மொறு மொறுன்னு இருந்துச்சு. என் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஈவினிங் டைம் இந்த மழை டயத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு வடை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.